வணக்கம். ஸ்ரீ வாராகி ஜோதிடம், அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிடர். இந்த நம்ம சேனலில் நிறைய கண்டென்ட்டு பொக்கிஷமாக பார்த்துட்டு வரோம். அதில் நிறைய விஷயங்களை உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெருமை. ஏன்னா தெரியாத விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு பயன்படுத்தி வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதனால் எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாமல் இந்த விஷயங்களையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு இரண்டில் குரு. உங்கள் லக்னத்துக்கு ரெண்டில் குரு இருந்தால் என்ன செய்யும், அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுங்கிறது நல்ல விஷயந்தான். கண்டிப்பாக ரெண்டில் குரு இருந்தால் சமுதாயத்தில் உங்கள் பேச்சுக்கு மரியாதை இருக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்காங்கிறது அப்புறம், சமுதாயத்தில் உங்கள் பேச்சுக்கு மரியாதை இருக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. பெரிய மனிதர்களுடைய நட்பையும் தொடர்பையும் கொடுக்கும். நீங்கள் யாருக்காவது ரொம்ப சமுதாய பெரிய மனிதர்கள் இருக்காங்க, ஒரு மந்திரி, ஒரு எம்எல்ஏ, இல்லை ஒரு பெரிய தொழிலதிபர்கள், உங்களால் ஃபோன் போட்டு பேச முடியும். அந்த கான்டாக்ட்ஸை, அந்த கனெக்டை கொடுத்துரும். ரெண்டில் குரு இருந்தால். ரெண்டில் குரு இருந்தால் ரெண்டாம் இடம் என்பது முகம். முகம் வட்ட வடிவமாக அழகாக இருக்கும். முகத்துக்கு அழகுக்கு இவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ரெண்டில் குரு இருந்தால், பெண்களாக இருந்தால் அவங்களுடைய கண் இமைகள் இருக்கு இல்லைங்களா, இமைகள், கண் இமைகள் இல்லை, கண் புருவங்கள், இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வடிவமைப்போடு கொடுத்துருப்பார் இறைவன். இந்த குருவுக்கு அவ்வளவு ஆளுமை. இரண்டில் குரு இருந்தால் பூஜை, புனஸ்காரங்கள், மந்திரங்கள், நெத்தியில் லைனாக போட்டு வச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாக பிடிக்கும். வெளியில் போகும்போது ஒரு ஆன்மீக ஸ்டைல் இல்லாமல் இவங்களால் வெளியில் கிளம்ப முடியாது. உறவுகளுக்காக, நண்பர்களுக்காக வெளியில் போய் கோயிலில் நின்று அர்ச்சனை பண்ணுறவங்க, பிரார்த்தனை பண்ணுறவங்கெல்லாம் ரெண்டில் குரு இருக்கும். அதுக்கெல்லாம் அவ்வளோ வலிமை. ஜாதகருக்கு ரெண்டில் யாருக்கு குரு இருக்கோ ஜாதகருக்கு ஆண் வாரிசு உண்டு. இது 85% பொருந்தி வரும். அவங்க தந்தைக்கும் ஆண் வாரிசு உண்டு. இதுவும் 85% பொருந்தி வரும். சார் சிலருக்கு ஆண் வாரிசு இல்லை சார், போராடுறாங்க சார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க குடும்பம் ஏதோ ஒரு கர்ம வினையினால் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அதே போல் ரெண்டில் குரு இருந்தால் தந்தையாருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். தந்தையாரோட சொத்துக்கள் போராட்டமாக இருக்கும், அனுபவிக்க முடியாது உங்களால்.
ரெண்டில் குரு இருந்தால் தந்தையாருக்கும் உங்களுக்குமே சில நேரம் பிரச்சனை, பகையாகும். அவர் ஹெல்த் இஷ்யூஸ் தொந்தரவு வரும், நெருக்கடி இருக்கும். அதே சமயம் தந்தையாரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தந்தையாருக்கு ஒரு சர்ஜரி வரலாம், ஹெல்த்துக்காக ட்ரீட்மெண்ட். யாருக்கு ரெண்டில் குரு இருந்தாலும் அவங்க தந்தைக்கு ஏதேனும் ஒரு உடல் தொந்தரவு வராமல் போகவே போகாது. அவங்க ஒரு மருந்து மாத்திரை எடுக்க வச்சிரும். ஆனால் ரெண்டில் குரு இருக்கிறது நல்லதா சார் அப்படின்னா, இவங்களுக்கு பணம் பொருளாதாரம் என்பது வந்துக்கிட்டு தான் இருக்கும், தப்பே இல்லை. ஆனால் பொருளாதார திருப்தி இருக்காது. யாராவதுகிட்ட கடன் வாங்கிட்டு பதில் சொல்லிட்டு இருக்கிறேன், எனக்கு வர வேண்டிய பணம் வரல, எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லை, நான் பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன், என்னோடய பொருளாதார ஸ்டேட்டஸ் ரொம்ப ஒரு தொந்தரவாக இருக்குது, நான் எப்போ டெவலப் ஆக, நான் கோடீஸ்வரன் ஆகணும் இல்லை கோடீஸ்வரி ஆகணும், பணத்தை பெருக்கணும், பணத்தை உயர்த்தணுங்கிற நோக்கம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டில் குரு இருந்தால். ரெண்டில் குரு இருந்தால் பெண் ஜாதகமாக இருந்தால் தீர்க்க மாங்கல்ய பலம், இது ஒரு 85% பொருந்தி வரும். தீர்க்க மாங்கல்ய பலம். இவங்களுக்கு ரெண்டில் குரு இருந்தால் கழிவுகள் வெளியேறது, யூரின் மோஷன் பிரச்சனை கண்டிப்பாக தொந்தரவு பண்ணும், டிஸ்டர்ப் இருக்கும். வீட்டுக்கு பெண்களாக இருந்தால் தீட்டு ஆகிற நேரங்களில் நிறைய சிரமப்படுவாங்க, கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் உடம்பு வந்துருச்சு, வயிறு பெருத்துருச்சு, உடம்பு பெருத்துருச்சுன்னு ஃபீல் பண்ண வச்சிரும் ரெண்டில் குரு இருந்தால். ஆபரணத்தை ஒரு விஷயத்துக்காக அழிச்சிட்டேன், ஏலம் போயிடுச்சு, நகை கடனில் இருக்குது, அடமானத்தில் இருக்குன்னு சொல்லாத நபர்களே இல்லை ரெண்டில் குரு இருந்தால். சிலர் நகையை தொலைச்சும் இருக்காங்க, நகையே இருக்காது. இப்போ ரெண்டாம் இடத்தில் குரு இருந்தால் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. ரெண்டில் குரு இருந்தால் உங்கள் பேச்சுக்கு மரியாதை இருக்கும், பொருளாதாரத்துக்கு கஷ்டம் வராது, ஒரு மினிமமான பொருளாதாரமாவது ட்ராவல் ஆகிட்டு இருக்கும், வந்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதே போல் ரெண்டில் குரு இருந்தால் அவங்க குடும்பத்தில் யாராவது பேங்கிங், டீச்சிங், லாயர் இந்த மாதிரியான உறவுகளில் இந்த பதவிகள் இருக்கிறவங்க இருப்பாங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்களோ குடும்பத்திலேயோ இல்லை பக்கத்து வீட்லேயாவது இவங்க உங்கள் அருகிலேயாவது இவங்க வந்துடுவாங்க, வராமல் இருக்க மாட்டாங்க. ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுக்கு அவ்வளவு பவர். ரெண்டாம் இடத்துல குரு இருந்தால் உத்தியோகம் நல்லா இருக்கும், உங்களுக்கு ஒரு பொசிஷன் கிடைக்கும், உங்களை மதிக்கிற மாதிரியான ஒரு பதவியில் உட்காந்துருப்பீங்க. ஆனால் ரெண்டில் குரு இருந்தால் என்ன பிரச்சனைனா நல்ல பொசிஷன் இருக்கும், வருமான திருப்தியாக இருக்காது. சார் நான் நிறைய உழைக்கிறேன், நான் நிறைய கஷ்டப்படுறேன், ஆனால் எனக்கான வருமானம் என்கிட்ட இல்லை சார், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், போராடுறேன் சார் அப்படின்னு சொல்லாத நபர்களே இல்லை. கடனுக்காக ஆபரணத்தை விரயம் பண்ணவங்களும் இந்த ரெண்டில் குரு இருக்கிறவங்க தான். கடனுக்காக ஆபரணத்தை விரயம் பண்ணவங்களும் இந்த ரெண்டில் குரு இருக்கிறவங்க தான். அதே போல் இந்த ரெண்டாம் இடத்துல குரு இருந்தால் நிறைய பேருக்கு ரெண்டில் குரு இருந்தால் எங்கே இருக்கும், எட்ட பார்க்கும் இல்லைங்களா? அப்போ நிறைய பேருக்கு லேண்டு, டாக்குமெண்ட்டு, தாய் பத்திரம்னு சொல்லக்கூடியதில் நிறைய டிஸ்டர்ப் இருக்கும், நெருக்கடி இருக்கும். தந்தையின் சொத்துக்களை பாருங்கள், நிறைய பேர் பிரிக்கவே முடியாது, அனுபவிக்கவே முடியாது. அந்த மாதிரியான கஷ்டங்களை அந்த ரெண்டில் இருக்கிற குரு கட்டாயம் கொடுத்துருவார். அதே போல் இரண்டாம் இடத்தில் இருக்கிற குரு கண்டிப்பாக இவங்களுக்கு தொழிலில் ஒரு அங்கீகாரம், ஒரு கௌரவம், ஒரு மதிப்பை கொடுக்காம போகவே போகாது. ஒரு அற்புதத்தை நிகழ்த்தாமல் போகவே போகாது. ரெண்டாம் இடத்துல இருக்கிற குருவுக்கு அவ்வளவு வலிமை. அந்த ரெண்டில் இருக்கிற குருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு வலிமை இருக்குது. வேலையில் ஸ்ட்ராங் பண்ணி விட்டுரும். பெரிய பெரிய மனிதர்கள் தொடர்பு, உங்களுக்கு ஒரு அங்கீகாரம், ரெகக்னைஸ் கண்டிப்பாக நிர்வாகத்தில் கிடச்சிரும். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறவங்க நிறைய பேர் சுய தொழில் செய்து விரயமானவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு சுயதொழில் ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். சுயதொழில் ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகளால் ஒரு மனக்கசப்பு, லேட்டாக குழந்தை கிடச்சது, ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை இடைவெளி, ஒரு குழந்தைக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, டெஸ்ட் டியூப் பேபி, குழந்தைகளால் தத்து கொடுத்து வாங்கினேன், குழந்தைங்க ஹாஸ்டலில் இருக்குது, குழந்தைங்க கொஞ்சம் பிரிஞ்சிருக்குங்கிற சொல்கிற நிலை வந்துடும் ரெண்டில் குரு இருந்தால். அதே போல் ரெண்டாம் இடத்தில் குரு இருந்தால் உங்களுக்கு உணவு பழக்க வழக்கத்தால் உடம்பு கெடும். ஃப்ரூட்ஸ் ரொம்ப பிடிக்கும் ரெண்டில் குரு இருக்கிறவங்களுக்கு. உணவு பழக்க வழக்கத்தால் உடம்பையும் கெடுத்துக்கிறாங்க. இவங்க ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது உடம்பு ஆரோக்கியம் அடைய ஆரம்பிக்குது ரெண்டில் குரு இருக்கும்போது. இதெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. ரெண்டில் குரு இருந்தால் உங்களுக்கு காவல்துறை, லாயர், இராணுவம், தெரிஞ்ச குடும்பம், இல்லை உங்கள் குடும்பத்திலே யாராவது, இல்லைன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது வந்துடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பை கொடுத்துரும். இதெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே நம்ம போயிட்டே இருக்கலாம். ரெண்டாம் இடத்துல குரு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கணவருக்கோ மனைவிக்கோ பின்னாடி இருக்கிற இளைய சகோதரம் பாதிக்கப்படும். ஜாதகருக்கோ இல்லை கணவன் மனைவிக்கோ, பெண்ணாக இருந்தால் கணவர், ஆணாக இருந்தால் மனைவி. இளைய சகோதரங்கள் சிறப்பாக இருக்குது, சிறப்பாக இல்லை. சிலருக்கு இல்லை, அவங்க இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்க நல்லா இருக்காங்க, தள்ளி இருக்கிறவங்க நல்லா இருக்காங்க, வேலைக்காக வெளிநாடு போனவங்க நல்லா இருக்காங்க. இளைய சகோதரமோ சகோதரியோ பாருங்கள், ரெண்டில் குரு இருக்கிறவங்களுக்கு இரவு நேர வேலை பார்த்தவங்க இருப்பாங்க. இவங்களே ஜாதகரே நைட் நேரம் தன்னோட நிறுவனத்துக்காக இரவு நேரம் வேலை பார்த்தேன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ விஷயங்கள்ல இருக்குது. ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது ஆயுளுக்கு பெருசாக தோஷம் இல்லை, பரவாயில்ல. இது வந்து 85% எடுத்துக்கலாம். ஆனால் மற்றதையும் பார்க்கணும். சனி எப்படி இருக்கார், அட்டமாதிபதி எப்படி இருக்கார், ஆயுள்காரகன், இதெல்லாம் நம்ம பார்த்து சொல்லணும். இது ஜென்ரலாக ஒரு 85% பொருந்துடும். அப்போ குருவுக்கு வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. குரு பார்க்க கோடி தோசை நிவர்த்தி. ரெண்டில் குரு இருந்தாருன்னா ஆறாம் இடத்தை பார்ப்பார். வேலையில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீங்கள் ஜெயிச்சிடலாம், முட்டி மோதி மேலே வந்துடலாம், ப்ரொமோஷன் கிடைக்கும் வேலையில். அதே சமயம் நல்லவன் போல் இருப்பானாம் பரம சண்டாளன்னு கூட இருக்கிறவங்களே துரோகியாக இருப்பாங்க, இல்லை எதிரியாக இருப்பாங்க. இதெல்லாம் போராட்டத்தோட உச்சம், மன உளைச்சலோட உச்சம், நெருக்கடி. இவங்களுக்கு ரெண்டில் குரு இருக்கிறவங்களோட ப்ளஸ்ஸே என்னென்னா எந்த கஷ்டத்தையும் காட்ட மாட்டாங்க, புன்னகை ஒன்று செய்து கொண்டு சென்று கொண்டே இருப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.